செங்கொந்தம் அருகே ஆந்திராவில் இருந்து கடத்தி வரப்பட்டு இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான முன்னூற்று இருபது கிலோ கஞ்சா போதை பொருட்களை பறிமுதல் செய்த அதிகாரிகள் லாரி ஒட்டுநர் உட்பட இருவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு ஒடிசா ஆந்திர மாநிலங்களில் இருந்து சென்னை வழியே தமிழ்நாட்டிற்கு அதிக அளவில் கஞ்சா கடத்தப்படுவதாக மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது இந்த தகவலின் பேரில் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் செங்குன்றம் அடுத்து நல்லூர் சுங்கச்சாவடியில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர் அப்போது ஆந்திராவில் இருந்து சென்னை நோக்கி வந்த தமிழ்நாடு பதிவெண் கொண்ட சரக்கு வாகனம் ஒன்றை மடக்கி சோதனை நடத்தினர் ஓட்டுநர் முன்னுக்குப் பின் முரணான தகவல்களை அளித்ததால் வாகனத்தை தீவிர சோதனை மேற்கொண்டனர் அப்போது சரக்குகளை ஏற்றும் பகுதியில் ரகசிய அறை அமைக்கப்பட்டு பண்டல் பண்டலாக கஞ்சா கடத்தி வந்தது தெரியவந்தது நூற்று ஐம்பது பண்டல்களில் கடத்தி வரப்பட்ட இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான முன்னூற்று இருபது கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது ஆந்திராவிலிருந்து கஞ்சாவை கடத்தி வந்த சரக்கு வாகன ஓட்டுநரிடம் நடத்திய விசாரணையில் கஞ்சா கடத்தலுக்காக போலி வாகன பதிவெண் போலி பாஸ்டேக் உள்ளிட்டவை பொருத்தப்பட்டு கடத்தலில் ஈடுபட்டது தெரியவந்தது இதனையடுத்து சரக்கு வாகன ஓட்டுநர் உட்பட இருவரை கைது செய்து மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கஞ்சா கடத்தலில் தொடர்புடைய முக்கிய புள்ளிகள் குறித்தும் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்